Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆம்லேட் தாங்க பார்க்க போகிறோம். அடுப்பில் தோசை சட்டி வச்சு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடலெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் முட்டைக்கோஸ் சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாங்க. இப்போ இந்த முட்டைக்கோஸுக்கு வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்க, ரெண்டு முட்டையை உப்பு போட்டு அடித்து வச்சுருக்கிறேன், அது இதுலேயே ஊற்றிடலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். பெப்பர் தூள் கொஞ்சம் மேலாக தூவி விட்டுறலாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒன்று சாப்பிட்டாவே வயிறு ஃபில்லிங் ஆயிரும். ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டைக்கோசு வெங்காயம் இப்படி சீவி போட்டு செஞ்சோம்னா நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.